தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சுற்றுவட்டார கிராமங்களின் அமைதியான வாழ்வு பொதுவாக விவசாயத்தையும் எளிய குடும்ப உறவுகளையும் மையமாக கொண்டது. இந்தச் சூழலில்தான் ஒரு நடுத்தர விவசாய குடும்ப குடும்பத்தின் கதை ஆரம்பமாகிறது. அழகு சுந்தரபாண்டி, முப்பத்தி இரண்டு வயது, மற்றும் அவரது மனைவி புனித அணி எப்சிபா, இருபத்தி ஒன்பது வயது ஆகியோரின் இல்லறம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திருமணம் முடிந்து இரண்டு பெண் குழந்தைகளின் வரவால் முழுமையடைந்ததாக வெளியுலகம் நம்பியது. சுந்தரபாண்டி நிலத்தில் உழைத்து அக்குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை இவர் பூர்த்தி செய்ய போராடியிருக்கலாம். ஆனால் இல்லற வாழ்வில் ஏற்படும் இயல்பான சலிப்பு அல்லது எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத வெறுமை எப்சிபாவுக்குள் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கலாம். இந்த வெற்றிடம்தான் அதே கிராமத்தைச் சேர்ந்த மாரிராஜ், முப்பத்தி ஒன்று வயது என்பவருடனான கள்ளக்காதல் உறவுக்கு வித்திட்டது. ஆரம்பத்தில் ஒரு எளிய உரையாடலாகவோ அல்லது தேவையற்ற ஆறுதலாகவோ ஆரம்பித்த இந்த தண்டோரத்தரசபை எப்சிபாவின் அன்றாட வாழ்வின் தவிர்க்க முடியாத பகுதியாக மாறியது. மாரிராஜ் எப்சிபாவுக்குள் ஒரு மாய உலகை உருவாக்கியிருக்கலாம். அங்கு கணவரின் கண்டிப்போ, குடும்ப பொறுப்புகளோ, ஏன் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த பயமோ இல்லாமல் தற்காலிக இன்பமும் கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் மட்டுமே நிரம்பியிருந்தது. இந்த தவறான பந்தத்தின் அத்தியாயங்கள் ரகசியமாக எழுதப்பட்டு வந்தன. சுந்தரபாண்டிக்கு துரோகம் இழைக்கப்படுவதாக அவர் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். தன் மனைவி, தன் குழந்தைகளின் தாய் தன்னை கைவிட மாட்டார் என்று அவர் கண்மூடித்தனமாக நம்பியிருக்கலாம். ஆனால் இந்த ஆழமான நம்பிக்கையின் அடித்தளத்தை எப்சிபா தகர்த்தெறிந்து கொண்டிருந்தார். இந்த சதிவலை ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, இரு பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தையே இருளில் தள்ளவிருந்தது. கள்ளக்காதல் நெருப்பைப் போல மறைத்து வைக்க முடியாத ஒன்று. நீண்ட நாட்களுக்கு நீடித்த இந்த ரகசிய உறவு ஒரு கட்டத்தில் சுந்தரபாண்டிக்குத்தே தெரிய வந்தது. கணவர் சந்தேகம் கொண்டு ஆதாரங்களை திரட்டிய போது எப்சிபா அடைந்த அதிர்ச்சி தான் செய்த தவறுக்கான குற்ற உணர்வு அல்ல, மாறாக தங்கள் உறவுக்கு வந்த இடைஞ்சல் குறித்த கோபமாகத்தான் இருந்திருக்கும். வீட்டிற்குள் ஏற்பட்ட சண்டைகள் நாளுக்கு நாள் வன்மமாக மாறின. சுந்தரபாண்டி தன் மனைவி திருந்தி விடுவார் என்ற நம்பிக்கையில் பலமுறை எச்சரித்தும் மன்றாடியும் பார்த்திருக்கலாம். தன் குழந்தைகளை காட்டி இந்த உறவை துண்டிக்கச் சொல்லியிருக்கலாம். ஆனால் கள்ளக்காதலின் ஆழத்தில் மூழ்கியிருந்த எப்சிபாவுக்கு கணவரின் பேச்சும் அவருடைய கண்ணீரும் ஒரு தடைச்சுவராகவே தோன்றியது. அதே சமயம் மாரிராஜ் சுந்தரபாண்டி இருக்கும் வரை நம்மால் சுதந்திரமாகச் சேர்ந்து வாழ முடியாது என்று எப்சிபாவுக்கு அழுத்தமான மன நெருக்கடியை கொடுத்திருக்கலாம். இந்த மன அழுத்தத்தின் விளைவாக எப்சிபா ஒரு விபரீத முடிவை எடுத்தார்: கணவரை கொலை செய்வது. இந்த கொடிய எண்ணம் இரண்டு குழந்தைகளின் தாயின் மனதில் எப்படி முளைத்தது? இது அன்றாட வாழ்வில் ஏற்பட்ட சலிப்பு மற்றும் அதீத ஆசையின் விளைவாகவே உருவாகியிருக்க வேண்டும். சாதாரண மனிதர்கள் செய்யத் துணியாத இந்த கொலையைச் செய்ய கூலிப்படையை நாடலாம் என்ற முடிவுக்கு எப்சிபா இருபத்தொன்பது வயது மற்றும் மாரிராஜ் முப்பத்தொன்று வயது வந்தனர். இது பணத்திற்காகவோ அல்லது கௌரவத்திற்கோ செய்யப்பட்ட கொலை அல்ல. இது முழுக்க முழுக்க காமம் மற்றும் தடையற்ற வாழ்விற்காக மட்டுமே செய்யப்பட்ட கொடூரமான சதி. கொலை திட்டத்தை நிறைவேற்ற எப்சிபா மற்றும் மாரிராஜ் இருவரும் மதுரையைச் சேர்ந்த ஒரு கூலிப்படையை இரகசியமாக தொடர்ந்து தொடர்பு கொண்டனர். ஒரு விவசாயிக்கு எதிராக கூலிப்படையை ஏவுவது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை அவர்கள் அறிந்திருக்கலாம். ஆனால் கள்ளக்காதலின் வெறி அதை மறைத்திருக்க வேண்டும். கூலிப்படையினருடன் பேசிய பேரம் அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. அழகு சுந்தரபாண்டியை கொலை செய்வதற்காக மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் என்ற பெரிய தொகை முடிவு செய்யப்பட்டது. ஒரு குடும்பத்தின் சேமிப்பு, நகைகள் அல்லது கள்ள வழியில் திரட்டப்பட்ட பணம் எதுவாக இருந்தாலும் ஒரு உயிரின் விலையாக பிறார பேசப்பட்ட அந்த தொகை அவர்களின் குற்ற மனப்பான்மையின் ஆழத்தை காட்டியது. கொலை நடந்த பின் அது ஒரு விபத்தோ அல்லது தற்கொலையோ போல தெரிய தெரிய வேண்டும் என்று இருவரும் கூலிப்படையிடம் கண்டிப்புடன் கூறியிருக்கலாம். மேலும் கூலிப்படையினரின் நம்பிக்கையை பெறவும் அவர்களை வேலையில் உறுதிப்படுத்தவும் முதல் தவணையாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தை உடனே கொடுத்தனர். இந்த கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் ரகசியமாக அலைபேசி உரையாடல்கள் மூலமாகவும் மறைமுக சந்திப்புகள் மூலமாகவும் அரங்கேறியிருக்க வேண்டும். எப்சிபா ஒரு மனைவியாக சுந்தரபாண்டியின் அத்தனை நம்பிக்கையையும் இரகசியங்களையும் கூலிப்படையினருக்கு ஒற்றறிந்து கொடுத்தார். சுந்தரபாண்டி எப்போது தனியாக வருவார், அவரது அன்றாட பாதை எது, அவர் திரும்பும் நேரம் எது என்ற நுணுக்கமான விவரங்கள் அனைத்தும் எதிராளியின் கைகளுக்குச் சென்றன. ஒரு கணவரை அவரது மனைவியே வேட்டையாட திட்டமிட்ட அந்த சதி உச்சகட்டத்தை எட்டியிருந்தது. திட்டமிட்டபடி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜூன் எட்டு அன்று இரவு சுந்தரபாண்டி முப்பத்தி ரெண்டு வயது தன் வேலையை முடித்துவிட்டு நாகலாபுரத்திலிருந்து சின்னவநாயக்கன்பட்டி கிராமத்திற்கு தனியாக வந்து கொண்டிருந்தார். கிராமப்புறச் சாலைகளில் விளக்குகள் குறைவாக இருந்த அந்த நேரத்துல சுந்தரபாண்டி பேருந்து நிறுத்தம் அருகே வந்தபோதுதான் இருளில் மறைந்திருந்த நான்கு கூலிப்படையினர் அரிவாளுடன் வெளிப்பட்டனர். அவர்கள் சுந்தரபாண்டியை குறிவைத்து எந்தவித இரக்கமும் இன்றி கொலை செய்யும் நோக்கத்துடன் சரமாரியாக வெட்டித் தாக்கினர். இது ஒரு வழிப்பறி முயற்சி போல் சித்தரிக்கப்பட்டாலும் அவர்களின் முக்கிய நோக்கம் சுந்தரபாண்டியை கொல்வது மட்டுமே. இரத்த வெள்ளத்தில் சுந்தரபாண்டி நிலை குலைந்து விழுந்ததைக் கண்டதும் வேலை முடிந்தது என்று நினைத்து கூலிப்படையினர் தப்பிச் சென்றனர். ஆனால் அவரது அலறல் சத்தம் அருகில் இருந்த அக்கம்பக்கத்தினரை கவனிக்க வைத்தது. உடனடியாக சுந்தரபாண்டி மீட்கப்பட்டு விளாத்திகுளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்.
பலத்த காயங்கள், இரத்த இழப்பு என போராடிய சுந்தரபாண்டி அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இந்த கொலை முயற்சி சம்பவம் கிராம மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தது. ஆரம்பத்தில் இது முன்விரோத கொன் காரணமாக இருக்கலாம் என்று பேசப்பட்டது. ஆனால் சம்பவம் நடந்த விதம், கூலிப்படையின் துல்லியமான தாக்குதல் ஆகியவற்றால் போலீசாருக்கு இது வேறு ஏதோ ஒரு ஆழமான சதி அப்படின்னு சந்தேகம் வந்தது. உயிர் பிழைத்த சுந்தரபாண்டி தான் சந்தேகித்த நபர்கள் குறித்து அளித்த தகவல்களும் இந்த வழக்கை எப்சிபா மற்றும் மாரிராஜ் பக்கம் திருப்பியது. விளாத்திகுளம் போலீசார் இந்த வழக்கை மிக தீவிரமாக விசாரித்தனர். ஆரம்பத்தில் சுந்தரபாண்டி அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனைவி எப்சிபா மற்றும் மாரிராஜ் ஆகியோரின் அசைவுகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டன. போலீசார் நவீன தொழில்நுட்பமான அலைபேசி கோபுர இருப்பிட பகுப்பாய்வு, கால் டவர் லொகேஷன் அனாலிசிஸ் மூலம் தாக்குதல் நடந்த நேரத்திலும் அதற்கு முன்னரும் எப்சிபா மற்றும் மாரிராஜின் அலைபேசிகள் எந்தெந்த பகுதிகளில் செயல்பட்டன என்பதை கண்டறிந்தனர். மேலும் அவர்களின் அலைபேசி உரையாடல்கள் மற்றும் சமீபத்திய வங்கிக் கணக்கு பரிவர்த்தனைகள் ஆய்வு செய்யப்பட்டன. இந்த ஆய்வில் அவர்கள் புதிய எண்களுடன் பேசியிருப்பதும் கூலிப்படையின் கணக்கிற்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்களும் வெளிப்பட்டன. இந்த திடீர் திருப்பம் போலீசாரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இரண்டு பெண் குழந்தைகளின் தாயானவள் தன் கணவரை கொல்ல இவ்வளவு பெரிய சதியில் ஈடுபட்டார் என்பதை நம்ப அவர்களுக்கு சிறிது தயக்கமாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆதாரங்கள் மறுக்க முடியாதவையாக இருந்தன. விசாரணை தீவிரமடைந்த போது எப்சிபா மற்றும் மாரிராஜ் இருவரும் முதலில் பொய்களை அடுக்கினாலும் ஆதாரங்களை காட்டிய போது அவர்கள் உடைந்து போயினர். எப்சிபா தன் கள்ளக்காதலுக்காகவும் புதிய வாழ்வுக்காகவும் கணவரை கொல்லத் திட்டமிட்டதை கண்ணீருடன் ஒப்புக்கொண்டார். மாரிராஜின் தூண்டுதல் கூலிப்படையை தேடியது, பண பேரம் என அனைத்து விவரங்களையும் அவர் வாக்குமூலமாக அளித்தார். இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனைவி புனித அணி எப்சிபா மற்றும் கள்ளக்காதலன் மாரிராஜ் உட்பட இந்த கொடூர திட்டத்தில் உடந்தையாக இருந்த அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட்டனர். இந்த கொலை முயற்சி சம்பவம் சட்டத்தின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டது. கொலை முயற்சி, சதித்திட்டம் மற்றும் கூலிப்படையை ஏவியது போன்ற கடுமையான குற்றப்பிரிவுகளின் கீழ் எப்சிபா மற்றும் மாரிராஜ் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த கொடூரச் செயல் ஒட்டுமொத்த விளாத்திக்குளம் பகுதியிலும் ஒரு நீங்கா வடுவாக பதிந்தது. கணவரை கொல்லத் துணிந்த தாயின் செயல் சமூகத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. ஒருபுறம் கள்ள காதல் குற்றமற்றது என்று சட்டம் அறிவித்திருந்தாலும் அது கொலை முயற்சிக்கு தூண்டினால் சட்டம் தன் கடுமையான முகத்தை காட்டும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். மற்றொரு புறம் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டு பெண் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியானது.
உயிர் பிழைத்த சுந்தரபாண்டி தன் மனைவியின் துரோகத்தால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையான பாதிப்பைச் சந்தித்தார். குடும்பம், அன்பு, பொறுப்பு, கடமை என அனைத்தும் ஒரு கள்ளக்காதலுக்காக பலியான இந்தக் கதை, தற்காலிக இன்பத்திற்காக நிலையான வாழ்வை தொலைக்கத் துணியும் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிஜ வாழ்க்கை பாடமாக தமிழ் சமூகத்தில் நிலைத்து நிற்கிறது.